நிறைஞ்சுதான் சரி ஆள உடுமா வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்ற நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பால மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு வரிசை வச்சிருக்காங்க இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்ப்பா உன் புருஷன் பேர் என்ன போடி அந்த நாய் காலையில் செருப்படி அஞ்சு விழுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா

பக்கத்துல வந்தார் இப்ப பாருங்க கேப்பார் கேள்வி நான் யார் என்று கேள்விக்கு காலம் பள்ளி சொல்லும் ஆமா பெரிய கட்டபொம்மை பரம்பரை காலம் பதில் சொல்லு மரியாதையா யாருன்னு சொல்றா மனிதன் அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடிய ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த யாரும் கண்ணே நீங்க தொலைஞ்சிட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துரு பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசினீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது குடு கை கண்ணு மணி கொஞ்சம் மோகம் காட்டு முத்துமணி காட்டாதே வளையல் கையை காட்டாதே வெளியில் வா பதிளே பாரமணி நான் ஊருக்கே பாலில் தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டுந்தான் என் மனசையே கலந்து ஊத்துற பத்திரமா பிடிச்சுக்கோ

இதயத்துக்கு போட்டு கொடுக்கிறா தபால் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இனி உனக்கு தந்தி கண்மணி, அன்போடு காதலன் நான் கடிதமேட்டர் என்ன அந்த கேட்டது அது பிரியமானது இதயத்தை தான் கொடுப்பீங்களா லிவர கொடுங்க கிட்னிய கொடுங்க ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கையை விட்டு குடல புடிங்க ஒரு 10 முளம் கொடுங்க அது என்ன ஆ உன இதைய இதைய என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த பார் ஏ லைல்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவ கெட்டவன் நான் பாசமானவ நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விஷப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்

இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாளே இந்த ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சிட்டியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ண நான் கேட்க வந்தேன் பார்க்கலாமா கேக்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுறீங்க அவன் மச்சான் மச்சான் ஓ நீங்க தான் என் தங்கச்சியை புண்ணு பாக்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்கெங்க புண்ணு மச்சான் ரெண்டு பேரும் யாரும் வச்சாங்கிறத நான்தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளியே வச்சு பேசுறீங்க வீடு விஷயம் ஆமா வாங்க பின்னால டேய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மணப்பால் குடிக்காதேன்னா கடுதைப்பால் குடிச்ச கருங்காட்டேரி பொன்னை மாதிரி பால் பிடிக்கிற கை நாட்டுக்கு புத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காதே உன் மூஞ்சி நிறைய கையெழுத்தான் பூச போகிறான் என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன்

இப்ப முத முத பாசத்துக்காக தரையிறங்கு அந்த பவள மல்லிய பாரிஜாத பூவ அந்த மேகலையே மணி மேகலை நிச்சயமா அந்த மாலை எனக்கு டப்பா நீ வச்சிருக்கா இந்த தபால் டப்பா கழுத்தில் ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அதனால அதுக்கு வெக்க வெட்டு போகலை இருக்காதுங்களா பின்ன சிரிடா சிரி ஐய்யோ என்ன ஆச்சு ஒன்னோ பண்ணிட்டியடா தங்கச்சி இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரை பிடிக்குதோ அட்டினுடா அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா திறந்ததுக்கு தாய் ஓ அம்மா அம்மா தாயே என்னை காப்பாத்துமா ஏன் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா வாய் காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாயே நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன் நானே டென்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா பாருமா என் தம்பியை கட்டிக்குமா அண்ணி சரிபடி கொடுங்க

என் மணிமேகலை இருந்து கடவுளவு கண்ணீர் வந்தால் சரி அதுவும் நீ செத்ததுக்கு அப்புறம் தான் விடுமுன்னு நினைச்சேன் இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன முன்ன அர்த்தம் ஐயோ அட பாவி இந்த துக்கத்துல உனக்கு எப்டா சிரிப்பு வருது இந்த மூஞ்சி உங்க மூஞ்சி பிடிக்கலையே இனிமே உங்களை எவ கடிக்குற போற நான் நினைச்ச சிரிச்ச ஐயோ டேய் நில்டா டேய் பன்றி சப்பல்ல பண்ணிட்டு மப்தில அலையறே போன துப்பி போடி அடிச்சு போறடா டேய் ஐயோ சப்பல்ல இந்த போற எக்ஸென்ஸ் காபாதுங்க டேய் உன் ஐயா ஐயா ஐயா

அப்படி வந்துச்சு நாங்க வை அப்ப என் கடமை எப்படியா வழிப்படுத்துறது வறச்சு வச்சு வழிபடுத்துங்க அது மட்டும் இல்லங்க இவருக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு தந்தி வந்துச்சு ஆற பாவு அது வேற வந்தது சொத்தெல்லாம் கோயில் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டு இவங்க பாட்டு சேத்து போச்சுட்டு வந்துச்சு அத கூட இப்ப தாங்க நான் மறைச்சு வச்சு வழிப்படுத்துறேன் உனக்கு என் தாளிய காப்பாத்துங்க மணிமேகலை மணிமேகலை அதான் பால் கார்க்கா பாட்டு தங்கச்சி காலில் செருப்பு கூட இல்லாம ஏழு மாச கிறப்புன்னு ஏமா நடந்து வந்த ஏன் ஒரு கை வண்டியில் உக்கார வச்சு நீ முன்னால் எடுத்துட்டு போ ஓ மாப்பிளை பின்னால் பிச்சை எடுத்துட்டு வரணும் நல்லா லாபம் இதை என்னைக்கு நான் நல்லா இருக்குன்னு சொன்னேன் ஐயா நல்லா பாருங்க அண்ணன் அங்க பாருங்க தங்கச்சி மாப்பிளை பத்தாதுக்கே இது ரெண்டுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல ஒரு புள்ள ஒன்னு பிறக்க போகுதே அது என்ன ரேஞ்சுல பிறக்கணும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது பிறக்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்க ஆளு கூட தெருக்கு போய் நாயா பேச அலைஞ்ச தங்கச்சி மயில் அடிக்காம கருத்துருவ